Hi friends, welcome to Tamil Info Health and Beauty Tips. நம்மள பல பேர் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பல வகை உணவுகளை சாப்பிடுவதுண்டு. சில பேர் நீர் ஆகாரங்களை குடிச்சிட்டு படுப்பாங்க. ஆனா இந்த மூலிகை டீயை குடிச்சிட்டு படுத்தா உடலில் பல ஆரோக்கியமான மாற்றங்கள் உருவாகும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மூலிகை டீ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மூலிகை டீ செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வெந்நீர் ஒரு கப், இஞ்சி சிறிய துண்டு, லவங்கப்பட்டை சிறிதளவு, கிராம்பு சிறிதளவு. வெந்நீர்ல இஞ்சி, லவங்கப்பட்டை, கிராம்பு இதையெல்லாம் கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த மூலிகை பொருட்களோட சாறு இறங்குற வரைக்கும் இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதோட பயன்கள் பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை டீயை குடிச்சிட்டு படுத்தா நம்மளோட உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைச்சிரும். இந்த மூலிகை டீயை குடிக்கிறதால சளி தொல்லை நீங்கி உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த மூலிகை டீயை குடிச்சிட்டு தூங்கினா நம்மளோட உடலில் உள்ள நச்சுக்களை அழிக்கிறது. இது நம்மளுடைய உடலில் உள்ள நச்சுக்களை அழித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த மூலிகை டீயை குடிச்சிட்டு படுக்கிறதால இதயத்தில் காணப்படும் பிரச்சனைகளிலிருந்து படிப்படியாக விடுதலை கிடைக்கும். இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.